நமக்கு கேரக்டர்ஸ் தெரியாதுங்க ரெண்டே ரெண்டு பேர் பத்தி தான் தெரிஞ்சு வச்சிருக்கோம் ஒருத்தன் பீமா ஒருத்தன் அர்ஜுன நகுலனை பத்தி நமக்கு தெரியாது சகாதேவனை பத்தி நமக்கு டீடைல்டா தெரியாது நீங்க அந்த கேரக்டர் எல்லாம் ரொம்ப ஆழமா வாசிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நகுலன் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற சகாதேவன் ஞானி கணிச்சு சொல்லிடுவான் எல்லாத்தையும் நகுலனும் சகாதேவனும் மாதரி அப்படிங்கிற பாண்டுவின் இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவர்கள் குந்தி பிள்ளைகள் இல்லை அவர்கள் குந்திக்கு பிறந்தவர்கள் மூன்று பேர் தான் தருமன் பீமன் அர்ஜுனன் மாதரிக்கு ரெண்டு பேர் பிறந்தாங்க அவங்க தான் இந்த சகாதேவனும் நகுலன் நகுலன் வந்து பதறி போய் ஐயோ திரௌபதிக்கு விக்கல் கிட்ட போனான் நாலு பேர் சொன்னான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அந்த பக்கம் ஒரு குளம் பார்த்தன் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு ஓடிக்கான் அஞ்சு பேரும் நிக்கிறாங்க இப்போ திரௌபதியோட சேர்ந்து அந்த நாலு பேர் அஞ்சு பேரும் நிக்கிறாங்க நல்ல காட்சிப்படுத்திக்கோங்க அஞ்சு நிமிஷம் ஆச்சு பத்து நிமிஷம் ஆச்சு நகுலன் வரல சகாதேவனுக்கு மனசுல சிறிய கேள்வி எதேனும் நடந்துருக்குமா அண்ணா நான் போய் தம்பியை அழைத்து வருகிறேன் சகாதேவன் போயிட்டான் போனவன காணும் பத்து நிமிஷம் ஆச்சு காண்டிபன் சொன்னான் அண்ணா மாற்றால் பிள்ளைகளை தொலைத்து விட்டோம் என்ற பழி வந்து விட போகிறது ரெண்டு பேரையும் சொன்னான் தர்மனிடத்தில் திரௌபதிய ஜாகிரதையா பார்த்துக்கோ இதோ நான் வரேன் அவன் போனா அவனையும் காண கடைசியா தர்மனோட தனியா நிக்கிறார் திரௌபதி பெண்களுக்கு அந்த உணர்வு தெரியும் பயம் பீமை இல்லை இன் இவனை நம்பி இருக்க முடியாது நீங்க வேணா இருக்கிறீங்களா நான் போய் அந்த நாலு பேரையும் தேடிட்டு வரவான்னு கேட்கிறான் தருமன் சொன்னா உனக்காக தான் எல்லாம் வந்தது வேண நீ எதுக்கு இப்ப விக்கின உனக்காக தானே போனா இப்ப நீ என் போயிட்டான்னு வச்சுக்க பீமனுக்கு யார் பதில் சொல்றது ஒழுங்கு மரியாதையா இங்கே நில்லு நான் போயிட்டு வரேன்னு அவ போனாங்க அவ போனான் தருமன் போனா பாருங்க இங்க கேமராவை நீங்க திரௌபதியை விட்டுட்டு தர்மனுக்கு பின்னாலே வாங்க இதோ நான் கேட்ட கேள்விக்கு யாரிடத்தில் வெற்றி தங்கும் என்ற கேள்விக்கு மகாபாரதம் ஒரு மிகப்பெரிய விடையை தருகிறேன் மூணு இருக்கு பாக்குறா யாரையும் காணும் இங்க அந்த நாலு பசங்களும் தண்ணி அசைவு இல்லாம இருக்கு காத்து அசைவு ஒண்ணுல கல்லு மாதிரி இருக்கு தண்ணி தண்ணிய பார்க்கிறான் மனசுல ஒரு சின்ன அச்சம் சரி அப்புறம் பாத்துக்கலாம் முதல்ல தண்ணி எடுத்துட்டு போய் அவளுக்கு போறா அப்படின்ட்டு அங்க என்ன நடந்திருக்கு அங்க ஒரு எக்ஷன் அரக்கன் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பலம் பொருந்திய ஒரு எக்ஷன் அவன் ஒரு குளத்தை தோண்டி மாய குளத்தை தோண்டி காத்திருப்பானா என்ன மாதிரியும் கருணாகரன் சார் மாதிரியும் டீச்சர் ஆட்கள் இருக்காங்களா தண்ணி குடிக்க வரவங்களுக்கு கேள்வி கேட்பான் பதில் சொன்னா தண்ணி குடுப்பான் பதில் சொல்லலன்னு வச்சுக்கங்க மயக்கமடைய வச்சு மரத்துல தொங்க விட்டுருவான் பசிச்சா சாப்பிடுவான் நம்ம நாலு ஆட்கள் அங்க தொங்கிட்டு இருக்காங்க மறைஞ்சி இருக்கான் மேல மரத்து மேல தர்மனுக்கு இதெல்லாம் தெரியாது தம்பியைகளை தேடுகிறான் எல்லாம் பாக்குறான் சரி தண்ணி முதல்ல குடிப்போம் அப்படின்ட்டு உட்கார்ந்து தண்ணி கிட்ட இப்படி போறானாங்க அந்த கதை எவ்வளவு அழகா சொல்லுது தெரியுமா தண்ணி கிட்ட போகும்போது உங்களுக்கு தெரியும் தானே மனசு ரொம்ப வேதனையா இருக்கும் போதுதான் கொஸ்டின் பேப்பர் வரும் எக்ஸாமினேஷன்ல அப்படி ஒரு கொஸ்டின் பேப்பரை மேலேந்து போடுறான் கேள்வி ஆரம்பிச்சிருச்சு ஒரு இலைய பிச்சு போட்டானாங்க மகாபாரதம் சொல்லுது அந்த இலை எப்படி இறங்குச்சுன்னா இறங்குச்சான் காற்றே இல்லாத நிலையில் அந்த இலை இறங்கினது ஒரு விதமான அமானுஷ்யமாக இருந்தது இலை எப்படி விழுந்ததுன்னா தங்குன்னு விழுந்துதான் விழுந்த சத்தத்துல தண்ணி குளம் அசைஞ்சுதான் இலை எப்படி விழுந்ததுன்னா அப்படி பாத்துக்கிட்டே இருக்காங்க அவன் இலை விழுறத வர்றதே பாக்குறான் பார்த்துட்டு இலை எப்படி விழுதுனா தண்ணீர்ல பாதியும் தரையில பாதியுமா விழுது இப்படி விழுது கொஞ்ச நேரம் இலை சிவப்பாகுது தரையில இருக்கிற இலை பச்சையில இருந்து மஞ்சள் ஆகுது கொஞ்ச நேரத்துல மஞ்சள் நிறம் குருவி ஆகுது கொஞ்ச நேரத்துல சிவப்பு நிறம் மீன் ஆகுது ஒரே இலையில மீன் குருவி ரெண்டும் இப்படி நிக்குது கண்ணிமைக்குற நேரத்துல ரெண்டு பேருக்கும் போராட்டம் ஏன்னா இதுக்கு சிறகு அதுக்கு தண்ணியில போகணும் உள்ள போகணும் கரையில இருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த குருவி என்ன பண்ணுது இந்த மீனை இழுத்துட்டு வானத்துல பறக்குறதுக்கு போகுது தரையில இருக்கிற குருவி இப்படி போக தண்ணியில இருக்கிற மீன் தண்ணிக்குள்ள எழுக்குது எல்லாம் ஒரே உடம்பா இருக்கு ஒரு பகுதி குருவி ஒரு பகுதி மீன் சண்டை போட்டு அந்த ஒரு சண்டை கொஸ்டின் ஆரம்பிக்கணும் தர்மா சொல் எது வாழும் எது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பரிணாம வளர்ச்சியை கண்டுபிடித்தவர்கள் சொன்னதாக சொல்லக்கூடிய வார்த்தையை பல நூறு கோடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கதை களத்தில் தர்மன் சொன்னான் பதில் சொன்னான் எது ஜெயிக்கும் என்ற கேள்விக்கு தர்மன் சொன்ன பதில்தான் நம் அனைவருக்குமான பதில் தக்கது வாழும் தகாதது வீழும் எது தக்கதோ அது வாழும் எது தகாததோ அது வீழும் அதற்கு எதற்கு நான் இதை சொல்வதற்கு நான் ஒரு ஆசிரியையாக ஒரு கல்வியாளராக ஒரு சிந்தனையாளராக ஒரு பேச்சாளராக பொதுமக்களுக்கு இதை எப்படி நான் சொல்லக்கூடும் என்றால் ஒருவேளை நீங்கள் குருவியாக இருந்தால் எனக்கு தெரியும் நான் குருவியா ஒருவேளை நீங்கள் குருவியாக இருந்தால் உங்களுடைய ஒரு பகுதி மீனாக இருக்கின்ற பொழுது நீங்கள் குருவியாக பலம் பெற்று இருந்தீர்கள் என்று சொன்னால் மீனை கொண்டு வானத்திற்குள் ஏகுங்கள் ஒருவேளை நீங்கள் மீனாக இருந்தால் உங்கள் காலடியில் குருவி தவித்துக் கொண்டிருந்தால் குருவியை இழுத்துக் கொண்டு தண்ணீருக்குள் போங்கள் எது எதை ஜெயிக்குமோ எது தோற்கிறதோ எது தன்னை ஜெயிக்கிறதோ அதற்கு உணவாகும் பலவீனங்களை நமக்கு உணவாக்கிக் கொள்ள வேண்டும் பலவீனங்களால் நாம் கூடாது பலங்களை கொண்டு அந்த பலவீனத்தை ஜெயிப்பது எப்படி என்று நமக்கு தெரிய வேண்டும் பல நேரங்களில் நான் பார்க்கிறேன் இந்த பேருக்கு நான் இன்றைக்கு நல்ல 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 நாள் சித்திரை திருநாள் வார்த்தைகள் வர வேண்டும் வாயில் வார்த்தைகளால் சொல்லுகிறேன் இந்த இருபத்தி ஒரு நபர்களும் உங்கள் தலைமுறை தலைமுறை தலைமுறையாக இந்த கல்வி நிறுவனத்திற்கான அறங்காவலர்களாக நின்று

ஏதோ ஒரு இடத்துல கோட்டை விட்டுறோம் ஒன்னு விஷயம் சொல்றேன் வாயில விஷம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு முறிவு இருக்குங்க விஷத்துக்கு முறிவு இல்லைங்க கேட்கறத கண்ட்ரோல்ல வைங்க அது ரொம்ப முக்கியம் உறவுகளின் பலத்திற்கு அது ரொம்ப முக்கியம் சில நடவடிக்கைகளில் நீங்கள் இன்னும் பலம் பெற்று இன்னும் இன்னும் பல வெளிச்சங்களை இத்தகைய கல்வி நிறுவனங்களுடைய வளாகங்களை நீங்கள் கூட்டிக் கொண்டே போய் பல லட்சம் பேருக்கு அறிவு வெளிச்சம் தர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு புத்தி வேணும் ஒரு விஷயம் தெரியுமா அன்பு செலுத்துவது புத்திசாலித்தனம் அன்பாக இருப்பது போல புத்திசாலித்தனம் வேறு கிடையாது யாரிடத்தில் புத்தி இல்லையோ அவர்கள் தான் அன்பற்றவர்களாக இருக்கிறார்கள் எங்க அம்மா என் அவங்க சொத்தெல்லாம் எனக்கு எழுதி வச்சிட்டாங்க ஏன்னு கேட்டான் என் அண்ணன் சின்ன வயசுல இருந்து அன்பானவ என்ன எந்த சுமையும் தூக்க விட மாட்டான் பூர்வீக நகை கிடைக்கிறதுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அதான் காரணமா இருந்துச்சு என் பெற்றோருடைய சுமையை நான் எப்பொழுதும் அவர்கள் சுமப்பதற்கு அனுமதித்ததே இல்லை போய் அவங்க சுமையை நான் என் கையில எடுத்துக்கிறேன் அதற்கு எனக்கு கிடைத்தது பரம்பரை நகை புரிதா அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் நகை கிடைக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும் அதை விட இருத்தல் ஒருவர் சுமையை இன்னொருவர் தூக்கிக் கொள்ளுதல் மற்றவர்கள் சுமை தூக்க விடாதபடிக்கு வந்து தாங்கிக் கொள்ளுதல் இதுதானே இன்றைய அவசிய தேவை அப்படி நில்லுங்கள் நீங்கள் பேரும் இந்த ட்ரஸ்டியும் அப்படி இருங்க ஒருவர் தாங்கிக் கொள்ளுங்கள் ஆனால் புத்தியோடு இருங்கள் புத்தியோடு இருக்கிறது நான் என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு போறேன் கொஞ்சம் வில்லங்கமா இருக்கும் ஆனா நுட்பமானதுங்க வாழ்க்கை இனிப்பானது மட்டும் இல்லை வாழ்க்கையில் சில பல விஷயங்கள் முட்கள் வந்து சேர்கிறது அதற்கூடாகத்தானே அன்பாக இருக்க வேண்டி இருக்கிறது வெறும் அன்பாகவே இனிப்பாகவே இருந்து விட முடியுமா முட்களோடு சேர்ந்துதானே அன்பாக இருக்க வேண்டி இருக்கிறது நான் சொல்றேன் பாருங்க இந்த விஷயத்தை சொல்லிட்டு நான் போறேன் மிக நுட்பமான விஷயம் இது எனக்கு என்ன வேதனை தூண்டு மேடைக்கு நாலு கூலர் வச்சிருக்கிறோம் எவ்வளவு இருக்கிறீங்களோ இறங்கினா தான் தெரியும் அதனால் நான் ஒரு ஐந்து நிமிடத்திற்குள் என் பேச்சை நிறைவு செய்கிறேன் சமீபத்தில் ஒரு விஷயம் வாசித்து என் மனசை ரொம்ப பக்குவப்படுத்தின ஒரு விஷயம் கல்வி கூடம் என்பதனால் அதன் திறப்பு விழா என்பதனால் மிக கவனத்தோடு நீங்கள் பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் கேளிக்கைகள் எதுவும் இல்லை சிந்தனையால் பேசப்படுகின்ற விஷயங்களையே முழுமையாக கேட்கக்கூடிய மன ஆர்வத்தோடு உட்கார்ந்திருப்பதனால் சொல்கிறேன் ஒருவேளை நீங்கள் உறங்குவதற்கு முன் நான் சொன்ன இந்த மகாபாரத கதையையும் இப்பொழுது நான் சொல்ல போகின்ற பஞ்சதந்திர கதையையும் நினைத்துக் கொள்ளுங்கள் எவ்வளவு பெரிய ஆளாவும் இருக்கலாங்க உன்பது நாழி உடுப்பது இரண்டு உறைவிடம் என்பது ஒன்று அவ்வளவுதான் அதை மீறி ஒன்றும் இல்லை இது தெரிஞ்சவங்க தான் ஐ அம் நான் அ சயின்டிஃபிக் பர்சன் எனக்கு நான் சயின்ஸ் கிடையாது நான் ஆர்ட்ஸ் சயின்டிஃபிக் பர்சன் நிறைய பேர் ரிசல்ட் ஓரியண்டட் ரிசல்ட் ஓரியண்டட் ரிசல்ட்ல தான் இந்த இன்ஜினியர்ஸ் டாக்டர்ஸ் சயின்ஸ் ஆட்களுக்கெல்லாம் தே ஆர் மச் ரிசல்ட் ஓரியன்டட் பட் என்ன மாதிரி ஆர்ட் ஆட்கள்லாம் ப்ராசஸ் ஓரியண்டட் வி என்ஜாய் த ப்ராசஸ் ஒரு மனநிலையில் இருக்கிறேன் அந்த மனநிலையோடு உங்களுக்கு சொல்லுகிறேன் ஒருவேளை உங்கள் மனதிலே ஒரு தீபம் எரியலாம் நான் ஏற்றி வைக்கக்கூடிய இந்த தீபம் ஒருவேளை நிர்வாகத்தில் ஏதேனும் ஒரு சிக்கல் வந்துவிடக்கூடும் ஒரு விஷயம் அழிந்துவிடக்கூடும் என்கின்ற நிலையில் நான் சொல்லக்கூடிய இந்த சிறிய வார்த்தை இந்த கட்டடத்தை மறுபடியும் அனைத்து காப்பாற்றி விடலாம் ரொம்ப நுட்பமான ஒரு கதை புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை ரெண்டு பேரும் ஒரு காட்டில் பஞ்சதந்திர கதைகள் என்பது வெறும் கதைகள் அல்ல

இன்னைக்கு ஒரே அம்மா தான் நான் உன் அம்மா மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு சொல்றான் எங்க அப்பா உங்க அப்பாவை தேடாத அது உனக்கு ஹஸ்பண்ட் அவ்வளவுதான் அப்படிங்கிறான் இவ்வளவு பெரிய வார்த்தை இல்ல அந்த பிளேவரோட அந்த பிளேவரோட இருக்கிறது உங்க கைய காலா நினைச்சுக்கிறேன்னா காலை என்னவா நினைப்ப அத அதவா நினைக்கணும் அந்த நேர்மை நம்மிடத்தில் இருந்தால் எந்த உறவும் பாதிக்கப்படாது அந்த நேர்மைக்காகத்தான் இதை சொல்லுகிறேன் ரெண்டு பேர் இருந்தாங்க ஒன்னு பூனை ஒன்னு எலி இந்த ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குமா எனக்கு தெரிஞ்சு இந்த இருபத்தோரு பேர்ல அந்த மாதிரி எல்லாம் இருப்பீங்க அப்படிதான் இருக்கும் அப்படிதான் வாய்க்கும் எல்லாம் பூனை கூட்டமா எல்லாம் சிங்க கூட்டமா மாறாது ஒண்ணு குதிரையா இருக்கும் ஒண்ணு முதலையா இருக்கும் ஒண்ணு யானையா இருக்கும் ஒண்ணு பிடரி சிங்கமா இருக்கும் ஒண்ணு புலியா இருக்கும் அப்பதான காட்ட ராஜ்யம் பண்ண முடியும் இந்த ரெண்டு பேரும் ஆயிட்டாங்க ஒரு எலி ஒரு பூனை ரெண்டு பேருக்கு என்ன அக்ரிமெண்ட் நான் இங்க பாரு நீயும் நானும் வாழ்க்கை முழுக்க பிரெண்ட்ஸ் ஓகே ஒண்ணு நான் உன்னை சாப்பிட மாட்டேன் இது சத்தியம் ஓகே எனக்கு ஏதாவது ஆபத்துனா நீ காப்பாத்தணும் ஓகே ரெண்டு பேரும் சுத்துது சுத்தி வருது ஜாலியா இருக்குது ஒரு நாள் எலி பூனைய காணும் பூனை காலையில இருந்து காணும் எலி தேடி தேடி மதியானம் வரைக்கும் கழிச்சு வெயில்ல பொந்துக்கு வந்துருச்சு வந்து உக்காந்துட்டே இருக்கு எலி குட்டி இருக்குல்ல அந்த எலி குட்டி கேட்டுச்சான் ஏமா ரொம்ப வருத்தமா இருக்கிற இல்லடா புலி பூனை மாமாவை காணும்டா காலையில இருந்து எங்கம்மா போனாரு திரலம் தெரிலடா போய் தேடினியாமா காலில இருந்து தேனடா இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு தேடுறது நான் போனோம் நானும் வரேம்மா நானும் தேடுறேம்மா சரி வா ரெண்டு பேரும் போய் தேடுறாங்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அந்த காட்டினுடைய எல்லையில ஒரு வேடன் வலை விரிச்சு அந்த வலையில இந்த பூனை சிக்கிட்டு இருக்கு எலி பார்த்துருச்சு பூனை எலிய பார்த்துருச்சு எப்பா சாமி வந்தியா கால அஞ்சு மணிக்கு பிடிச்சாண்டா சோறு தண்ணி கொடுக்கல இழுத்துட்டு போறாங்க என்ன கொஞ்சம் காப்பாத்துன்னுச்சு நேரா ஓடி வந்துச்சு எலி வந்து கடிக்க ஆரம்பிச்சது வலைய பக்கத்துல குட்டி எலியில அம்மாவை பார்த்துட்டு அதுவும் வேகமா கடிக்க ஆரம்பிக்கும் போது அந்த அம்மா எலி குட்டி எலிய கண்ணு காட்டுச்சு நீ ஒன்னும் செய்ய வேண இதுவும் ஒன்றும் செய்யலைங்க இப்படிதான் அது துடிக்குது உள்ள கடந்து மெதுவா அம்மா எலியை பாத்துக்கிட்டே குட்டி எலி ஒன்னும் செய்யலை சும்மா உட்காந்துட்டு இருக்கு இவ்வளவு தூரம் தாங்க அரை மணி நேரம் ஆச்சு இவ்வளவுதான் வெட்டுச்சு வெளிய வர முடியாது சீக்கிரம் பண்ண என்ன ஆச்சு என்ன ஆச்சு சீக்கிரம் மெதுவா திடீர்னு ஒரு சத்தங்க பேடன் வரா அவனுடைய காலடியால் அந்த மண் அதிர்கிறது அவன் கிட்ட வராங்க அவன் கிட்ட வரதுக்கு இந்த எலி என்ன பண்ணுச்சு சரேன்னு ஒரே கடியை கடிச்சு விட்டுது பாருங்க பூனை வெளியில ஓடுச்சு டைமிங் எப்படி தெரியுமா வந்தது வேடன் வருவதற்கும் எலி ஓடுவதற்கும் குட்டி எலியை வச்சுக்கிட்டு பூனை ஓடுறதுக்கும் குட்டி எலிய வச்சுக்கிட்டு தாய் எலி போய் பொந்துக்குள்ள அடைகிறதுக்கும் டைமிங் சரியா இருந்துச்சு அப்போ இந்த குட்டி எலி கேட்டுச்சான் ஒரு மணி நேரமா ஏமா மெதுவா கட்சி இருந்தா இது ஏற்கனவே அறுத்து விட்டுருக்கலாம்ல அப்போ தாய் எலி சொல்லிச்சான் இங்க பாரு எலி மாமாவுக்கும் எனக்கும் தான் அக்ரிமெண்ட் உனக்கும் எல்ல பூன மாமாவுக்கும் இல்ல எனக்கும் பூன மாமாவுக்கும் தான் அக்ரிமெண்ட் உனக்கும் அவனுக்கும் இல்ல இன்னொரு விஷயம் அவன் காலையில அஞ்சு மணிக்கு பிடிச்சிருக்கான் சாயந்தரம் வரைக்கும் பசியோடு இருந்திருக்கு நீ வேற கொழு கொழுன்னு இருக்கிற நான் உன்னையும் காப்பாத்தனும் என் நண்பனையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் சரியான காலத்திற்கு நான் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது அந்த கால எல்லை என் கைக்குள் வந்தவுடன் இரண்டு பேரையும் காப்பாற்றினேன் என்று சொன்னது அந்த தாய் எலி இப்படித்தான் காப்பாற்ற வேண்டும் சில பேருக்கு சோறு போதுமானதாக இருக்கும் தட்டிலே நம்மை போடக்கூடாது சில பேருக்கு நாம் தேவைப்படும் வெறும் சோறு போதாது